குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
குறிப்பிட்ட அமைப்புக்கு மட்டும்தான் செய்வினை தாக்குதல் தாக்கும். அதே மாதிரி செய்வினை யார் செய்ய முடியும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஜாதக அமைப்பில் இவரால் தான் செய்ய முடியும்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அவரால் செய்வினை செய்ய முடியும். அதே மாதிரி எனக்கு அந்த அமைப்பு தாக்குதல் அப்படின்ற ஒரு விஷயம் அதில் கணக்கு இருக்குது. அப்படி இருந்தால் தான் நீங்கள் செய்கிற செய்வினை என்னை தாக்கும். பொதுவாகவே அப்படியே நான் இவரை செய்வினை பண்ணி இப்படி பண்ணிடுவேன் அப்படி பண்ணி சொல்லிட்டு செய்யறதுக்கான சாத்தியங்கள் கிடையாது. இங்கே எதையுமே மாற்ற முடியாது. விதிக்கப்பட்டது விதிக்கப்பட்டது தான். ஆனால் அந்த தாக்கத்தை குறைக்க முடியும். அந்த குறைக்கிறதுக்கு வழிகாட்டுற நபர் தான் ஜோதிடர். ஏன் அந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்கன்னு வழிகாட்டும் நபர்கள் மட்டும்தான் இங்கே ஜோதிடர்கள் மட்டுமே தவிர்த்து ஒரு ஜோதிடரால் உங்கள் பிரச்சனை எதையுமே தீர்க்க முடியாது. ஒரு 5 வயசு 6 வயசு 8 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், படிக்க போகிற பசங்களுக்கு பார்த்துடலாம் இவனுக்கு எந்த கல்வி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவன் பிறப்பு ஜாதகத்தில் கணக்கு காமிச்சிடும். அந்த படிப்புக்கான விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்து போனீங்கன்னா வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிச்சிருவான். ஜாதகம்ன்றது ஒரு கண்ணாடி, மறந்துடாதீங்க. எப்படி நீங்கள் மெடிக்கல் செக்கப் போயிட்டு அப்பப்போ ரிவ்யூ பண்ணிடுறீங்களோ அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ அப்பப்போ ஜாதகத்தை ரிவ்யூ பண்ணிக்கிறது சால சிறந்த விஷயம். ராகு காலத்தை துர்க்கை அம்மன் வழிபாடுன்றது பெண்களுக்கு பல விஷயத்தில் கை கொடுக்கும். அது திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கட்டும், குழந்தை பேராகட்டும், பல பரிமாணங்கள் துர்க்கை அம்மனுக்கு உண்டு. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு கை கொடுக்குற தெய்வம் வந்து துர்க்கை அம்மன் தான். இந்த இஷ்ட தெய்வத்துக்கு இவ்வளோ பிரார்த்தனை பண்ணுறீங்க, இவ்வளோ விஷயம் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அந்த விஷயம் முறையாக அவங்ககிட்ட போய் ரீச் ஆகணும் அப்படின்னா இங்கே குலதெய்வத்தோட பிளெஸிங் இருந்தால் தான் உங்கள் பிரார்த்தனையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை யாருக்கு இருக்குது? குலசாமிக்கு உண்டு. அவங்க தான் அவங்க பிரார்த்தனையை கொண்டு போய் இறைவன்ட்டு சேர்ப்பாங்க. அப்போ முதல்ல இந்த இடத்துல ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக அங்கே ரீச் ஆகிடும், பலன் ஈஸியாக கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பெண் தெய்வம் அப்படி எதுவும் வழிபாடுகள் இருக்கா
இல்லை இல்லைம்மா, நம்ம ஜாதக ரீதியாக தான் சொல்லணும். ராசி வந்து அது அடிக்கடி இப்போ சந்திரன் வந்து மாறினே இருப்பார். ராசி வச்சுன்னா இப்போ எம்ஜிஆருக்கு இந்த ராசி எல்லாருக்குமே எம்ஜிஆர் ஆக முடியுமா? அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. உங்கள் ஜாதகம் பிறப்பு ஜாதகத்தில் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதில் போய் ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஐயா நான் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லாயிருக்கும் ஒன்று, நான் உண்மையில் எந்த வேலை எனக்கான வேலை என்ன, நான் விருப்பப்படுறது ஒரு வேலையாக இருந்தாலும் எனக்கு விதிக்கப்பட்ட வேலை என்ன அப்படின்ற விஷயத்தில் நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்து பசங்களை படிக்க வச்சிங்கன்னா அவன் கண்டிப்பாக ஜெயிச்சிருவான். நீங்கள் இங்கே திணிக்கப்பட்ட விஷயந்தான் இங்கே எப்போவுமே எதிர்பார்க்கும். பட் விருப்பப்பட்ட விஷயத்தை கொடுத்துட்டீங்கன்னா மேலே வந்துடுவான். இப்போ ஒரு 10 ஒரு 5 வயசு 6 வயசு 8 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், படிக்க போகிற பசங்களுக்கு பார்த்துடலாம் இவனுக்கு எந்த கல்வி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவன் பிறப்பு ஜாதகத்தில் கணக்கு காமிச்சிரும். அந்த படிப்புக்கான விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்து போனீங்கன்னா வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிச்சிருவான். அதே மாதிரி தொழில், இவனுக்கு படிப்பு வராது தொழில் தான் வரும்னா அவனை சார்ந்த தொழில் எது அதை முதல்லயே தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டோம்னா அவன் ஜெயிச்சிருவான். இப்படி உங்கள் ஜாதகன்றது ஒரு கண்ணாடி, அது எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எல்லா விஷயம் சொல்கிற அளவுக்குலாம் ஆட்கள் இப்போ ரொம்ப கம்மி. இருக்கிற ஒரு சில விஷயங்கள் சொல்லக்கூடிய நபர்களே போதும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கறதுக்கு. ஜாதகம்ன்றது ஒரு கண்ணாடி, மறந்துடாதீங்க. எப்படி நீங்கள் மெடிக்கல் செக்கப் போயிட்டு அப்பப்போ உங்கள் ரிவ்யூ பண்ணிடுறீங்களோ அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ அப்பப்போ ஜாதகத்தை ரிவ்யூ பண்ணிக்கிறது சால சிறந்த விஷயம்.
சார்? இப்போ நீங்கள் சொன்னீங்க குறிப்பிட்ட ஜாதகத்தில் வந்து செய்வினைன்றது பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், பண்ண முடியாதுன்னு சொல்ல வரணுமா? குறிப்பிட்ட அமைப்புக்கு மட்டும்தான் செய்வினை தாக்குதல் தாக்கும்.
அதே மாதிரி செய்வினை யார் செய்ய முடியும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஜாதக அமைப்பில் இவரால் தான் செய்ய முடியும்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அவரால் செய்வினை செய்ய முடியும். அதே மாதிரி எனக்கு அந்த அமைப்பு தாக்குதல் அப்படின்ற ஒரு விஷயம் அதில் கணக்கு இருக்குது. அப்படி இருந்தால் தான் நீங்கள் செய்கிற செய்வினை என்னை தாக்கும். பொதுவாகவே அப்படியே நான் இவரை செய்வினை பண்ணி இப்படி பண்ணிவிடுவேன் அப்படி பண்ணி சொல்லிட்டு செய்யறதுக்கான சாத்தியங்கள் கிடையாது. அது ரொம்ப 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 தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே பயம் சார்ந்த விஷயந்தான் ஒருத்தருக்கு இங்கே ஆதாரமே. பயம் அப்படின்னா ஒரு சில நபர்களுக்கு பிரதானமான ஆதாரம் எது? பயம். அந்த பயத்தை வச்சு அவங்கள எதை வேணா பண்ணலாம் சொல்லிட்டு நிறைய கணக்கு போடுவாங்க. திரும்பவும் சொல்கிறேன், சித்தர்கள் இதுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. இது போன்ற அமைப்பு உள்ளவர்கள் மட்டும்தான் செய்ய முடியும். அவங்களுக்கு தான் இந்த மாதிரி தாக்குதல் வரும். அதுவும் குறிப்பிட்ட காலத்துக்கு தான் நிற்கும், பர்மனெண்ட்டாலாம் இருக்காது. நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. ஜனங்க யாரும் அதை போட்டு குழப்பிக்காதீங்க.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் தான் வந்து அதிகமான கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எந்த கோயிலுக்கு போகிறோம், என்ன வழிபாடு பண்ணுறோன்னே தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க.
இல்லைம்மா, அதான் நான் உங்களுக்கு சொன்னேன்லம்மா, தயவு செஞ்சு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எந்த தெய்வத்தை வழிபட்டால் உங்களுக்கு சிறப்புன்னு தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்ற நபர்கள் வந்து ஒரு சில ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து கடந்து வந்த பாதையை சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ஜாதகம் வந்து பிரதானமான காரணம். ஏன்னா அவங்க ஒரு வழிகாட்டி கூட வச்சுருப்பாங்க. இப்போ அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கைடு வச்சுருப்பார். உங்களுமே ஒருத்தர் வந்து அவருடைய அறிவுரையை ஏற்று தான் எல்லாத்தையுமே செய்வார். அந்த மாதிரி குறிப்பிட்ட முன்னேற்றம் அடைந்த நபர்கள் எல்லாமே எப்பவுமே ஒரு ஆலோசனை கூட வச்சுருப்பாங்க. உங்களுக்கான இஷ்ட தெய்வம் எது, நீங்கள் எந்த சூழ்நிலையில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், எந்த தெய்வத்துக்கான பரிகாரங்கள் என்ன, இது தாக்கத்தை குறைக்க முடியுமா முடியாதா, ஒரு சில விஷயத்தை மாற்ற முடியாது. இங்கே திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம், இங்கே எதையுமே மாற்ற முடியாது. விதிக்கப்பட்டது விதிக்கப்பட்டது தான். ஆனால் அந்த தாக்கத்தை குறைக்க முடியும். அந்த குறைக்கிறதுக்கு வழிகாட்டுற நபர் தான் ஜோதிடர். ஐயா இந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்கன்னு ஜோதிடர் மூலியமாக எதையுமே தீர்க்க முடியாது. முதல்ல அதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஒரு ஜோதிடரால் உங்கள் பிரச்சனை எதையுமே தீர்க்க முடியாது. ஆனால் இந்த பக்கம் போனால் கரெக்டாக இருக்கும், அந்த பக்கம் போனால் கரெக்டாக சொல்லிட்டு வழியை காமிக்கிற தன்மையை இறைவன் கொடுத்துருக்கான். வழிகாட்டும் நபர்கள் மட்டும்தான் இங்கே ஜோதிடர்கள் மட்டுமே தவிர்த்து உங்கள் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நபர்கள் கிடையாது. இங்கே நம்ம மக்கள் நிறைய பேர் போட்டு குழப்பிக்கிறாங்க. இப்போ இவர்கிட்ட போனால் எல்லாம் சால்வ் பண்ண நிச்சயமாக சால்வ் ஆகாது. உங்கள் கர்மா உங்கள் கர்மா தான். ஆனால் அந்த கர்மாவை குறைக்கக்கூடிய வழிமுறைகளை உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஆய்வு பண்ணி, ஓகே அமைப்பு இந்த மாதிரி இருக்குது, அப்போது இந்த மாதிரி இறை பரிகாரம் பண்ணால் இதுக்கான தாக்கங்கள் குறையிறதுக்கு வழி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் மட்டும்தான் ஜோதிடர்கள். பிரச்சனையே தீர்க்கக்கூடிய நபர்கள் ஜோதிடர்கள் இல்லை.
சார், இந்த இரவுல எல்லாம் பெண்கள் வந்து காவல் தெய்வங்கள், பெண் தெய்வங்களை வழிபடுறது உண்டு நம்ம கிராமங்களில்.
ஆமாம், நிச்சயமா
அந்த மாதிரி தனித்துவமான வழிபாடுகள் எதுவும் இருக்கா?
தாராளமாக பண்ணலாமா. உங்களுக்கு பிடிச்ச அம்மனை, அதான் சொல்கிறேன் முதல்லயே, துர்க்கை அம்மன் வழிபாடுன்றது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அது ராகு காலத்தை துர்க்கை அம்மன் வழிபாடுன்றது பெண்களுக்கு பல விஷயத்தில் கை கொடுக்கும். அது திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கட்டும், குழந்தை பேராகட்டும், உங்களுடைய வேலை சார்ந்த விஷயமாகட்டும், அது பல பரிமாணங்கள் துர்க்கை அம்மனுக்கு உண்டு. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்திற்கு கை கொடுக்கிற தெய்வம் வந்து துர்க்கை அம்மன் தான். அந்த ராகுகால பூஜைன்றது மிக மிக சக்தி வாய்ந்த பூஜை. எவ்வளோ பெரிய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி உங்களை அப்போ தான் நான் திரும்ப சொல்ல வரேன், குலதெய்வத்தை நம்ம ஏன் கொண்டு வரோம் அப்படின்னா, இப்போ இந்த இஷ்ட தெய்வத்துக்கு இவ்வளோ பிரார்த்தனை பண்ணுறீங்க, இவ்வளோ விஷயம் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அந்த விஷயம் முறையாக அவங்ககிட்ட போய் ரீச் ஆகணும் அப்படின்னா இங்கே குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங் இருந்தால் தான் உங்கள் பிரார்த்தனையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை யாருக்கு இருக்குது? குலசாமிக்கு உண்டு. அவங்க தான் அவங்க பிரார்த்தனையை கொண்டு போய் இறைவன்ட்டு சேர்ப்பாங்க. அப்போ முதல்ல இந்த இடத்துல ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக அங்கே ரீச் ஆகிடும், பலன் ஈஸியாக கிடைக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறோம், முதல் விஷயத்தை மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வ வழிபாடையும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் ஆத்மார்த்தமாக செய்யுங்க. இங்கே நிறைய பேர் வந்து நிறைய பணம் காசு செலவு பண்ணால் தான் இறைவன் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு அப்படி யாரும் நினைக்காதீங்க. நீங்கள் எதுவுமே செய்யலாம் கூட பரவாயில்ல, ஆத்மார்த்தமாக அந்த கோயிலில் போயிட்டு உக்காந்துட்டு அமைதியாக ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு வந்தால் போவோம். ஏன் கோயிலை நம்ம போக சொல்கிறோம் அப்படின்னா, சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள் ஒரு சில எந்திரங்கள் அங்கே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க. ஜீவ சமாதி அடைந்த சித்தர்கள் அங்கே இருப்பாங்க. அவங்களுடைய வைப்ரேஷன் நம்ம தன்மையை மாற்றும், மனசை ஒருநிலைப்படுத்தும், தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தன்மையை அந்த இடம் நமக்கு கொடுக்கும். பிரபஞ்ச சக்தியை அவங்க அந்த அளவுக்கு அங்கே உருவாக்கி வச்சுருப்பாங்க. அதனால தான் கோயில் வழிபாடு, சித்தர் வழிபாடு ஏன் சொல்கிறேன்னா, எல்லாத்துலேயும் பிரபஞ்ச சக்தி உண்டு. ஆனால் அந்த இடத்துக்கு மட்டும் ஏன் அதிகமாக இருக்குன்னா, நம்ம இப்படிலாம் பிற்காலத்தில் இருப்போம்னு சித்தர்களுக்கு மகானுக்கு தெரியும். ஒவ்வொரு பிரச்சனையுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கும் ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தை பேராக இங்கே போ, உனக்கு கல்வி வேணுமா இங்கே போ, வேலை வாய்ப்பு வேணுமா இங்கே போன்னு சொல்லிட்டு பிரித்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு ப்ளஸ்ஸோ மைனஸோ, உங்களுக்கு மைனஸாக இருந்தால் ப்ளஸ் ஆகும். ஒரு சில கிரகங்களில் அதிகமான அளவீடில் இருந்தாலும் அது பிரச்சனை கொடுக்கும். இப்போ உதாரணத்தை பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் இருக்கார் பார்த்தீங்களா. சுக்கிரன் வந்து திருமண சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகம். இவர் கொஞ்சம் அளவீடு அதிகமாக இருந்தாலும் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும், அளவீடு கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை ஏற்படுத்தும். அப்போ இதை பேலன்ஸ் பண்ணுறது தான் நம்மளுக்கு இந்த கோயில் வழிபாடு, இறை வழிபாடு தேவைப்படுது. இது போன்ற முறைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் யாராவது ஒருத்தர் உண்மையிலே ஒரு ஜோசியர் பார்த்து நீங்கள் அந்த வழிபாட்டு முறையை தெரிஞ்சு செயல்படுறது உத்தமமான செயல்.
பெண்கள் திருமணம் பண்றாங்களே சார், இதுல வந்து அவங்களுக்கு தோஷம் இருக்கு, சில சிக்கல்கள் இருக்குன்னுலாம் சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி சார்?
இல்லைம்மா, எல்லா மனிதனுக்கும் தோஷங்கள் உண்டு, எல்லா ஜாதத்துலேயும். இப்போ நாங்கள் எங்கள் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஏஎல்பி முறையில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த தோஷம் இப்போ செயல்பாட்டில் இருக்கா இல்லையான்னு சொல்லுவோம். பொதுவாக வந்து எங்கள் முறைன்றது லக்னம் வளரும்ன்ற அப்படின்றது தான் எங்கள் கான்செப்ட். 10 வருஷத்துக்கு ஒரு முறை லக்னம் வளரும். அதான் எங்கள் ஐயா பொதுவுடைய ஐயா கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு ஏஎல்பி மெத்தேடு. அப்போது உங்களுக்கு இருக்கிற தோஷங்கள் இப்போ செயல்பாட்டில் இருக்கா இல்லையா அதை வச்சு தான் நாங்கள் தீர்மானிப்போம். எல்லாருக்குமே மேக்ஸிமம் எல்லா ஜாதத்துலேயும் செவ்வாய் தோஷம், பித்திரு தோஷம், களத்திர தோஷம், திருமண தோஷம், இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் உண்டு. தோஷங்கள் இல்லாத ஜாதகமே ரொம்ப ரேருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வழி வழியாக வரக்கூடிய விஷயம். பட் அந்த தோஷங்கள் இப்போ செயல்பாட்டில் இருக்கா இல்லையான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனுடைய தாக்கங்களை தெரிஞ்சுக்கணும். அதை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இது ஜாதகம் மூலியமாக தான் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அவங்கவுங்க சுய ஜாதகத்தை வச்சு தயவு செஞ்சு செக் பண்ணி பார்த்துங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்ட போகிறதுக்கான விஷயத்தில் நல்ல வழிபடுத்தும்.
சார், இப்போ பெண்களோட திருமணம் அப்படின்னு பார்க்குறப்போ பெண்களுக்கு இந்த செவ்வாய் தோஷம் இப்படிலாம் சொல்கிறாங்களே சார்.
பெண்களுக்கு மட்டும் செவ்வாய் தோஷம் கிடையாதும்மா. தோஷம் என்பது ஆண் பெண் எல்லாருக்குமே உண்டு. ஆனால் அதனுடைய தாக்கங்கள் தான் ஏற்கனவே சொன்னேன். உங்களுக்கு தோஷம்ன்றது ஜாதகத்தில் இருக்கும். இப்போ எங்கள் ஏஎல்பி மெத்தட் பிரகாரம் அது செயல்பாட்டில் இருக்கா இல்லையான்னு முதல்ல பார்த்துடலாம். ஒரு சில பரிகார முறைகள் பண்ணால் அந்த தாக்கங்கள் கம்மியாகும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நிச்சயமாக அந்த தாக்கத்தை குறைக்கலாம்.
பெண் தெய்வ வழிபாடு மற்றும் வழிமுறைகளை எங்களுடன் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.